வணக்கம் நண்பர்களே. நீண்ட ஆயுள் என்பது நமக்கு வரமா சாபமா என்பதை குறித்து பதிவுகள் கூட நம்ம இதில் போட்டிருக்கேன். 150 ஆண்டுகள் வரை ஒரு மனிதன் வாழ முடியும், அதற்கான மருந்துகளை நாங்கள் தயாரித்து விட்டோம் என்று ஒரு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. எந்த நிறுவனம், எந்த நாடு? இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு அல்லது ஒரு இன்ஃபர்மேஷன், எப்படி வேணாலும் நீங்கள் இந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். சில மாதங்களுக்கு முன்னால் சீனாவில் நடந்த இராணுவ அணிவகுப்பில் ரஷ்ய அதிபர் புட்டின் சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடன் நீண்ட நாட்களுக்கு இந்த ரெண்டு பேரும் சந்திக்கும் போது நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழ்வதற்கான ஆராய்ச்சிகள் குறித்து பேசியதாக ஒரு பரபரப்பான பேச்சு செய்தி வந்துச்சு. இந்த நிலையில் சீனாவில் நீண்ட ஆயுள் குறித்து ஆய்வு செய்யும் ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒன்று இன்னும் சில ஆண்டுகளில் 150 வயது வரை வாழ்வதற்கான தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ் தளம் அப்படின்னு கூறுவதின்படி, அந்த ஜேர்னல் படி, அந்த நிறுவனம் வயதாவதை தடுப்பதற்கான ஆன்டி ஏஜிங் அப்படிங்கிற மாத்திரைகளை உருவாக்கத்தில் வெற்றி கண்டு வருகிறது. இது எதுலேருந்து உருவாக்கப்படுது? திராட்சை விதைகளில் இருந்து எடுக்கப்படும் ரசாயனம் இந்த மாத்திரைகளை உருவாக்க பயன்படுத்தப்படுவதாக அந்த நிறுவனம் தெரிவிக்கிறது. மக்கள் எதிர்பார்ப்பதை விட விரைவாகவே ஆயுளை அதிகரிக்கும் மாத்திரைகள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு அவங்க அந்த நிறுவனம் சொல்கிறது. அந்த நிறுவனத்துடைய பேர் லோன்வி பயோசைன்ஸ். உருவாக்கும் திராட்சை விதை மாத்திரை உடலில் உள்ள ஜாம்பி செல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சேதமடைந்த அதே நேரத்தில் இறக்காமல் உடலில் இருக்க தீங்கான வேதிப்பொருட்களை வெளியிடும் செல்கள். சேதமடைஞ்சிருக்கும், ஆனால் நீங்கள் உடலை விட்டு நீங்காமல் இருக்கும் இல்லையா, அந்த தீங்கான வேதிப்பொருட்களை வெளியேற்றக்கூடிய அந்த ஜாம்பி செல்கள், இதை தான் இந்த வேதிப்பொருட்களை விடும் செல்கள். இவை வயதாவதில் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஜாம்பி செல்கள் அப்படிங்கிறது மனித உடலில் இருக்க செல் தான். அப்போ தெற்கு சீனாவில் இருக்க ஷென் சென் அப்படிங்கிற நகரத்தில் இருந்த லோன்வி நிறுவனம் திராட்சை விதையில் இருக்கக்கூடிய பிரோசியானிடின், அதாவது C1, பிரோசியானிடின் C1 என்ற பொருளை கொண்டு அது உருவாக்கியிருக்கும் மாத்திரைகளால் மனித ஆயுளை 150 ஆண்டுகளாக உயர்த்த முடியும். அப்போ அதனுடைய தலைமை நிர்வாக தொழில்நுட்ப அதிகாரி லியூ கிங்குவா அப்படிங்கிற என்ன சொல்றாரு, 150 ஆண்டுகள் வாழ்வது இன்னும் சில ஆண்டுகளில் யதார்த்தமாகவே இருக்கும்னு சொல்றாரு. ரொம்ப ரேராக தான் இருக்கிறாங்க. இப்போல்லாம் 100 வயசு தாண்டவங்க ரொம்ப ரேராக எங்கேயாவது 110 வயசில் 105 வயசில் இருக்கிறவங்களெல்லாம் ஏதோ ஒரு நாட்டில் இருப்பாங்க.
அங்கே ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க, அவங்க ஆரோக்கியத்துடைய ரகசியம் என்ன, இப்படியெல்லாம் பேசி நம்ம சில காணொலிகளையும் செய்திகளையும் படிச்சிருக்கோம். அப்போது நேச்சர் மெட்டபாலிசம் அப்படிங்கிற இதில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் விஞ்ஞானிகள் திராட்சை விதை சாற்றிலிருந்து கிடைக்கும் புரோசியானிடின், அதாவது C1 அப்படிங்கிறத பயன்படுத்தி எலிகள், ஏன்னா பொதுவாக எலிகளை தான் அந்த மருந்துகளுக்கு பரிசோதனைக்காக பயன்படுத்துறது, ஆரோக்கியம் மற்றும் ஆயுட்காலத்தை வெற்றிகரமாக நீட்டித்துள்ளதாக செய்திகள் சொல்லுது. அப்போ விரைவில் உலக பெரும் தலைவர்களுடைய ஆசையை நிறைவேற்றும் இந்த மாத்திரைகள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன் உலகத் தலைவர்களுடைய ஆசைகள், சாதாரண மனுஷனுக்கு அந்த ஆசை இருக்காதா அப்படின்னா, உலகத் தலைவர்களுக்கு தான் இந்த நாட்டை ரொம்ப நாள் ஆளணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் பெரும் பணக்காரர்கள் உலகத் தலைவர்களுக்கு இருக்கும். சரி, ரொம்ப நாள் வாழ்ந்தால் என்ன நன்மை? ஒரு மனிதன் தன்னுடைய ஆயுள் காலம் 150 ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள் மேக்சிமம். அப்படி 100 வயதை கடந்து வாழும் மனிதனுக்கு சந்தோஷம் நிறைய இருக்குமா? அவன் நிறைவான வாழ்க்கையை வாழ்வானா? இதெல்லாம் அடுத்த தத்துவார்த்தமான கேள்விகளுக்கு கொண்டு சென்றுவிடும். இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு. இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து செய்திகளை கேட்பதற்கு சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.